வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல யார் யாரோட கூட்டணி சேருவாங்க அப்படின்றது ஒரு பெரிய குழப்பத்திலேயே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் dmk alliance ரொம்ப ஸ்ட்ராங்கா தான்ப்பா இருக்குது, அங்கிருந்து யாருமே வேற கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனா இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை. அங்க இருக்கக்கூடிய கட்சிகளே மாற்று கூட்டணிக்கு போறதுக்கான பேச்சுக்களை, அதுவும் குறிப்பா congress கட்சியில உயர்ந்து ஒலிக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி, எம்பியா இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர், விஜய் வசந்த் அண்ட் கார்த்தி சிதம்பரம், இப்படி பலரினுடைய வாய்ஸஸ் அப்படின்றது வேறொரு அலையன்ஸுக்கு போவதற்கான வாய்ப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. களத்துல ஓப்பனா வந்துட்டு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும், எங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், காங்கிரஸுக்கான ஒரு உரிய ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷனை நாங்கள் செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவருடைய பிரச்சாரம் அப்படின்றதும் கூட வந்துட்டு தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அது அப்படியே ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நிக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ராகுல் காந்தி நேரடியா விஜய் கிட்ட தொலைபேசியில பேசியிருந்தார் அப்படின்றத congress அபிஷியலா சொல்லியிருந்தாங்க. அமித்ஷா பேசியிருந்தார் அப்படின்ற ஒரு செய்தியும் அது ஒரு தகவலா அப்படி மட்டும் வந்திருந்தது. ஆனா ராகுல் காந்தி பேசினது அபிஷியலாவே வந்து சொல்லியிருந்தாங்க, ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்துல விஜயும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்கு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. காவல்துறை கிட்ட அனுமதி வாங்குறது, விஜய் வந்தாருன்னா எந்த இடத்துல வச்சு மீட் பண்றது, ஒரு மண்டபம் இந்த மாதிரியான இடங்களை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க அவருடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய தலைவர்கள். ஆனா விஜய் வந்தாருன்னா கூட்டம் அதிகமா கூடும்னு சொல்லிட்டு யாருமே மண்டபம் இந்த மாதிரியான இடங்களை கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. bjp சேர்ந்தவர்களினுடைய மண்டபங்கள் கூட வந்துட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனாலுமே காவல்துறையினரினுடைய அனுமதி கிடைக்கல அப்படின்றதுனால அவர் மக்களை சந்திக்கிறது தள்ளி போயிட்டே இருக்குது. இந்த நேரத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்சிகளும் தொடர்ந்து வந்துட்டு நிதி உதவியை வழங்கிட்டு இருந்தாங்க. முதல்ல கொடுத்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா congress கட்சி தான். congress கட்சியினுடைய ராகுல் காந்தியை இங்க கரூருக்கு கூட்டிட்டு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வைக்கிறதுக்கு congress கட்சி, தமிழக congress கட்சி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அடுத்த மாதம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ராகுல் காந்தி இங்க வருவார் அப்படின்ற மாதிரியான பிளானிங் இருக்குது. ஸோ அதே டேட்ல விஜயும் வந்துட்டு ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று ஏர்போர்ட்ல அல்லது ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல இந்த மாதிரியான இடங்கள்ல வைத்து விஜய் அண்ட் ராகுல் காந்தி ரெண்டு பேரும் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்புல இருந்தும் சொல்றாங்க. ஸோ விஜயை வந்துட்டு அதிமுக பாஜக தங்களுடைய கூட்டணியில கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கான காய் நகர்த்தல்கள் நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. விஜய் தரப்புல இருந்து மட்டும்தான் எந்த விதமான வாய்ஸும் இல்லாம இருக்குது. அதே நேரத்துல விஜய் அதிமுக பாஜக திமுக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சகட்டு மேனிக்கு விமர்சிச்சிருந்தாலும் திமுகவினுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸை யாரையுமே அவர் இது வரைக்கும் விமர்சிக்கல அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா பாஜகவை விமர்சிக்கிறவர் பாஜக கூட இருக்கிறாங்க அப்படின்றதுனாலதான் அதிமுகவை விமர்சிக்கிறாரு.
திமுகவை விமர்சிக்கிறவர் திமுக பண்ண எல்லா தப்புக்குமே சரி சரி சரின்னு ரெண்டு மூணு தேர்தலா தலையாட்டிட்டு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பத்தி இது வரைக்கும் வாயே திறக்கல. ஸோ அதனால வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் இருக்கக்கூடிய நிலைமையில ராகுல் காந்தி விஜயை நேர்ல மீட் பண்ணார் அப்படின்னா அது தமிழக அரசியல் களத்தை இன்னும் சூடுபிடிக்க வைக்கும், களத்தை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ ரீசெண்டான அப்டேட்ஸ் படி பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ராகுல் காந்தி கரூருக்கு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வரும் பொழுது விஜயோட சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் இரண்டு கட்சியினுடைய தலைவர்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது எந்த அளவுக்கு பிராக்டிக்கல்ல ஒர்க் அவுட் ஆகுது, அதற்கப்புறமா என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் திமுக கிட்ட இருந்து வருது அப்படின்றத பொறுத்து தான் களம் மாறுதா இல்ல அப்படியே தொடருதா அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.